சிறு குறு கடைகளில் பயன்படுத்தப்படும் UPI மூலம் வருமான வரித்துறையினர் பல கடைகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப தொடங்கியுள்ளனர். அதாவது இத்தனை காலமாக சிறு குறு கடைகள் பல லட்சம் வருவாய் ஈட்டினாலும் கூட வரி கட்டுவது இல்லை. ஏனென்றால் அவர்களின் வருமானத்தை கணக்கிட முடியாது, உறுதி செய்ய முடியாது. அவர்கள் பல லட்சங்களை வருமானமாக ஈட்டினாலும் கூட வரி போட முடியாது. இப்போது UPI வந்துவிட்டதால் அவர்களின் வருமானத்தை எளிதாக கண்டுபிடிக்க முடிகிறது. இதன் காரணமாக தற்போது சிறு குறு கடைகளில் பயன்படுத்தப்படும் UPI மூலம் வருமான வரித்துறையினர் பல கடைகளுக்கு நோட்டீஸ் அனுப்ப தொடங்கியுள்ளனர். இதன் காரணமாக சிறு குறு கடைகளில் UPI பரிவர்த்தனைகளை ஏற்க மறுத்துள்ளன. வரி விதிப்பை தடுக்கும் விதமாக வணிக நிறுவனங்கள் UPI பரிவர்த்தனைகள் குறைந்துள்ளன. உதாரணமாக கர்நாடகாவில் GST ஏய்ப்பு நோட்டீஸ்கள் காரணமாக கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களில் UPI பரிவர்த்தனைகள் குறைந்துள்ளன. மே மாதத்தில் நாட்டின் மொத்த UPI பரிவர்த்தனைகள் 7.73% கர்நாடகாவில் நடந்துள்ளது. இதன் மூலம் கர்நாடக மாநிலம் மகாராஷ்டிராவுக்கு 13.19 விழுக்காடு அடுத்தபடியாக இரண்டாவது இடத்தில் இருந்தது. கர்நாடக வணிக வரித்துறையானது ஆண்டுக்கு 40 லட்சம் ரூபாய்க்கு மேல் UPI மூலம் வருமானம் இருந்தும் GST செலுத்தாத வணிகர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இதன் காரணமாக சிறு வணிகர்கள் மற்றும் கடைக்காரர்கள் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை ஏற்க தயக்கம் காட்டி வருகின்றனர். பெங்களூருவில் சிலர் UPI QR குறியீடு ஸ்டிக்கர்களை கடைகளிலிருந்து அகற்றியும் உள்ளனர். இது குறித்து டிபு நாயர் என்பவர் எக்ஸ் தளத்தில் தெரிவிக்கையில், இன்று காலையில் சலவை கடைக்காரர் ஒருவர் இனி UPI payment வசதி இல்லை என்றும் பணமாக மட்டுமே செலுத்த வேண்டும் என்றும் கூறினார் என குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து கர்நாடக வணிக வரிகளின் ஆணையர் விபுல் பன்சால் கூறுகையில், இதுவரை 14,000 வழக்குகள் கண்டறியப்பட்டுள்ளன. 40 லட்சம் ரூபாய்க்கு மேல் UPI மூலம் ரசீது பெற்றவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு வருகிறது. கள அதிகாரிகள் எத்தனை பேர் பதிவு செய்து முறையாக வரி செலுத்துகிறார்கள் என்பதை சரிபார்த்து வருகின்றனர் என்றார். வணிக வரித்துறை 2021-22 முதல் 2024-25 வரையிலான நிதியாண்டுகளில் UPI சேவை வழங்குநர்களிடமிருந்து வணிகர் பெற்ற பணம் குறித்த தரவுகளை பெற்றுள்ளது. UPI மூலம் ஆண்டுக்கு 40 லட்சம் ரூபாய் மேல் வருமானம் ஈட்டியும் GST செலுத்தாத வணிகர்களுக்கு கர்நாடக வணிக வரித்துறை நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. யாரும் இதற்காக பீதி அடைய தேவையில்லை. தற்போது நோட்டீஸ்கள் மட்டுமே அனுப்பப்பட்டுள்ளன. அவர்கள் வந்து விளக்கம் அளிக்கலாம். அவர்களின் சூழ்நிலையை பொறுத்து நாங்கள் முடிவு செய்வோம். இந்த வணிகர்கள் GST விதிகளின்படி பதிவு செய்ய வேண்டிய வரம்பு அளவை கடந்தும் பதிவு செய்ய தவறியது தெரிய வந்துள்ளது. GST விதிகளின்படி ஆண்டுக்கு 40 லட்சம் ரூபாய்க்கு மேல் விற்பனை செய்யும் வணிகர்கள் அல்லது 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் சேவை அளிப்பவர்கள் ஜிஎஸ்டியில் பதிவு செய்ய வேண்டும். 1.5 கோடி ரூபாய்க்கு குறைவான விற்பனை செய்பவர்கள் கலவை திட்டத்தை தேர்வு செய்து உள்ளீட்டு வரி வரவு இல்லாமல் 1% வரி செலுத்தலாம். இந்த நடவடிக்கை மூலம் வரி வருவாய் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வரி ஏய்ப்பு செய்பவர்களை வரி செலுத்த வைப்பதே முக்கிய நோக்கம். அவர்களும் சட்டத்தை மதிக்க வேண்டும். ஏற்கனவே வரி செலுத்துபவர்களுக்கு இது நியாயமானதாக இருக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்.